கொந்தாரம்மாலை குழல்லார முடுதோ பொருள்ன்காதில் லோலை கதிர் போல ஒளிர் வீச மலர் போல Yeah. கொலைகாரர் கூடி கேடர் சுழல் சிங்கார தோழர் பணுள்ளர் ஜாதி இல்லர் சண்டாழ்சி சீவர் மாயவல் ஓடேன் உடலே சிங்கார தோழர் பண மாஜையுழை ஜையில் சண்டவர் மாயவலையோட சங்கோதை நாதம் கூடி வேகமா பாதமல் சேரகருள் புரிவாயே சங்கோதை நாதமோடு உடிலுகு மாயையிருள் வெந்தோட शिवदेशिग नमो न मे सिन्दूर பாடலின் ஐநூத்தி மூன்று பங்கார மார்பிலணி என துவங்கும் திருச்செங்காட்டங்குடி திருப்புகழ் வள்ளிமலை சுவாமிகளை ஆட்கொண்ட உடைய தலம் திருச்செங்காட்டங்குடி சிறுத்துண்ட நாயனார் பிள்ளைக்கரி சமைத்து இறைவனுக்கு படைத்த தலம் அப்பரும் சம்பந்தரும் பரவிய தலம் கணபதீச்சரம் என்பது கோயிலின் பெயர் ருத்ராபதீஸ்வரர் திருக்குழல் நாயகி முருகவேள் ஒருமுகம் நான்கு கரங்களுடன் தேவியருடன் நின்ற கோலம் நன்னிலம் வட்டத்தில் திருப்புகலூர் அருகில் உள்ளது வங்கார மார்பிலணி தாரோடு உயர் கோடசைய குந்தார மாலை குழல் ஆரமுடு தோல் வன் வன்காதில் ஓலை கதிர் போல வீச இதழ் மலர்போல மஞ்சாடிச் சாபனுதல் வாழனைய வேல்விழிகள் கொஞ்சார மூக கிளியாக நகை பேசி உற வந்தாரை வாரும் இரும் நீர் உறவு என ஆசையமயிலும் ஆதர் சங்காளர் சூது கொலைகாரர் குடிகேடர் சுழல் சிங்கார தோழர் பண ஆசையுளர் ஜாதியிலர் சண்டாளர் சீச்சி அவர் மாய வலையோடு அடியன் உழலாமல் தம்மை நன்னி வந்தவர்களை வாரும் நீர் நமக்கு உறவினராயிற்று என்றெல்லாம் ஆசைமயக்கத்தி ஊட்டுகின்ற பொது மாதர்கள் கெட்ட குணத்தை உடையவர்கள் இத்தகையோரது மாய வலைகளிலே அடியேன் சிக்கி அலையாமல் சங்கோதை நாதமோடு கூடி வெகு மாயை இருள் வெந்து ஓட மூல அழல் வீச உபதேசமது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாயே யோக வழியிலே கிடைக்கும் சங்க ஓசை ஒலியை தசநாதங்களை அனுபவித்து மிக்க மாயையாம் இருள் வெந்து ஒழிந்து போக மூலாக்னி வீசிட உபதேசத்தை எனது தன் காதில் குளிர்ந்த காதிலே ஓதி உனது இரண்டு பாதமலரை கூடும்படியான திருவருளைத் ரூப மயில் வாகன நமோ நமென அலங்கார உருவத்தோடு கூடிய மயில் வாகனனே அல்லது அலங்காரமான உருவத்தனே மயில் வாகனனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் சிவ நமோ கந்தனே குருமூர்த்தியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் சிந்தூர பார்வதி சுத ஆகர நமோ சிம்புடி குங்குமம் அணிந்துள்ள பார்வதியின் சுத ஆக்கர பிள்ளையாய் அமைந்தவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் விருதோதை என்று வெற்றி சின்னங்களின் ஓசை சிந்தான ஜோதி கதிர்வேலவ நமோ நமேன கடல் போல முழங்க ஜோதி ஒளி கொண்ட வேலாயுதனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் கங்காள வேணி குருவானவ நமோ நமென எலும்பாபரணனும் சடாமுடி உடையவனுமான சிவனுக்கு குருமூர்த்தியானவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று முழங்கவும் திண் சூரர் ஆழி மலை தூள்பட வைவேலை விடும் முருகோனே வலிமை மிக்க சூரர் ஆதியரும் கடலும் எழுகிரி கிரௌஞ்சம் ஆதிய மலைகளும் பொடியாக வைவேலை கூரிய வேலை செலுத்தினும் முருகனே இங்கீத வேத பிரமாவை விழ மோதி ஒரு பெண்காதலோடு வனமேவி வழிநாயகியை தேனிரச மார்முலை விடாத கர இங்கீத இங்கிதமான இனிமி வாய்ந்த வேதம் படித்த பிரம்மன் விழும்படி அவனை மோதியும் ஒப்பற்ற பெண்ணாகிய வள்ளி மேல் கொண்ட காதலோடு அவள் வசித்த தினைக் காட்டுக்குச் சென்று அந்த வள்ளி நாயகியின் இன்பமேயமான தேன் போல இனிப்பதான கொங்கைகளை விடாத கரதளமும் அழகிய மார்பும் கொண்டவனே என் தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில்மேல் அழகொடு என் காதல் மாலை முடி ஆறுமுகவா அமர பெருமாளே எட்டு தோள்கொண்ட சிவபெருமான் ஆசையுடனே காதல் கரியை பிள்ளைக்கரியை உண்ட திருச்செங்காட்டங்குடி என்னும் தலத்தைச் சேர்ந்து ஒளிவீசும் மயில்மேல் அழகாக வீற்றிருந்து அடியேனுடைய ஆசையால் எழுந்து தமிழ்ப்பாட்டை அல்லது எனது தமிழ் மாலைகளை புனைந்தருளும் ஆறுமுகத்தனே தேவர் பெருமாளே உபதேசத்தி எனது குளிர்ந்த காதிலே ஓதி உனது இரண்டு பாதமலரை கூடும்படியான திருவருளை தந்தருளக